ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து மண்டேக்கான vlog பார்க்கலாங்க. சென்னையிலேருந்து சண்டே வந்துட்டு சண்டே ஃபுல்லாகவே பயங்கர டயர்டாக இருந்துச்சு. அதே மாதிரி துவைக்கிறதுக்கு துணி நிறையா இருந்துச்சு. சண்டே வந்து வீட்டில் சமைக்கவே இல்லைங்க. ஹோட்டல்லேருந்து எடுத்து ஃபுட்டு சாப்பிட்டாச்சு. தென் வந்து துணியெல்லாம் துவைச்சி காய போட்டேன். தம்பியுமே கொண்டு போய் ஹாஸ்டலில் விட சொல்லிவிட்டு அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. இது வந்து next day Monday morning. Monday மார்னிங்குமே எங்களுக்கு வந்து அந்த ஒரு பழைய பிரிஸ்க்கு வரல. ஓகே, பட் வந்து எந்திரிச்சு இன்றைக்கான டே ஓடியே ஆகணுமே அப்படிங்கிறப்போ ஓடுற மாதிரி இருந்துச்சு. எந்திரிச்சோடனே வந்து பசலைக்கீரையை வந்து கடைசல் செஞ்சுக்கலாம், அது ரொம்ப ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு பேனில் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து மூணு பேர்த்துக்கான குவான்டிட்டிங்க. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, தென் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பசலைக்கீரை இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா ஜம்முன்னு வந்து கீரை கடைசல் வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் ஒரு அடுப்பில் வந்து ரைஸ் வச்சுட்டு பாலுமே வச்சுருக்கேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இன்ஸ்டாவில் வந்து இப்போ நியூவாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்திருக்க சிஸ்டர்ஸில் வந்து சில சிஸ்டர்ஸ் கேட்குறீங்க, அக்கா வேலைக்கும் போயிட்டு வீட்டு வேலையும் பார்க்குறப்போ ரொம்ப டயர்ட் ஆகலையா, எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எப்போவுமே நான் லேடிஸ்க்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பிளானிங், ப்ரீ பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைக்கு நீங்கள் தயிர் சாப்பாடு செய்கிறதுனா கூட தயிர் இருக்கா பால் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காலையில் வந்து கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து செஞ்சு அப்படி ஹரிபரியாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக செய்யவே முடியாது, நம்மமே டயர்ட் ஆயிடுவோம். அதே இது முன்னாடி நாளே எல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டோம், எந்திரிச்சோடனே குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்கிறப்ப வந்து ஈஸியாக வந்து சமைச்சிடலாம். அதே மாதிரி டயர்டாக இருக்குன்னா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, தப்பே கிடையாது. நான் லேடிஸ் கிட்ட சொல்கிறது எப்போவுமே அதுதான். ஏன்னா நம்ம வந்து டயர்டாக இருக்குது, அந்த டயர்டோட டயர்டாக எச்சா வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரெஸ்ட்லெஸ்ஸாக ஆகிடுவோம். அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள் வரக்கூடிய டேஸோட ஒர்க்ஸுமே ஸ்பாயில் ஆகும். இது என்னோட கான்செப்ட். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் எப்போவுமே எனக்கு டயர்டாக இருந்தால் அந்த டே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெஸ்ட்டுக்கு போயிடுவேன். நெக்ஸ்ட் டே வந்து ஆஸ் யூஷுவல் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிப்பேன். அதே மாதிரி தாங்க இன்றைக்குமே மாமா கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சாருந்தோடனே கிச்சனை வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. நான் சமைக்கிறேன் நீ பாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு காய்க்கு தாளிச்சுட்டு இருந்தாங்க. அந்த வெங்காயம் கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கிட்டு இருந்தார். எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. மாமா பரவாயில்ல காயப்படுங்க, ஆ கோல்டன் கலர் வரணும் அப்படின்னாரு. சரி சமைப்பா நீயே அப்படின்ட்டு சமைக்கிறதுக்கு கொடுத்தாச்சு. இதுக்கடையில் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் போட்டு வைக்கிறது, டிஃபன் பாக்ஸ் கட்டுறது, தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் வந்து சைட் பை சைடு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி கைக்குள்ளேயே மாமா வந்து இருந்துட்டு திடீர்னு வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து மாமா வந்து சென்னை போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ரெண்டு பேருமே வந்து அவர் ஏதாவது கொஸ்டின் கேட்டால் எனக்கு கண்ணுலேருந்து கட கட கடன்னு தண்ணி வந்துடுது, அப்படி தான் இருக்குது. அவர் திட்டிகிட்டே இருக்கார், எதுக்கு அழுதுகிட்டே இருக்க சும்மா சும்மா அப்படின்னு.
பட் என்னால் வந்து அதை ஸ்டாப்பே பண்ண முடியலங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அவர் வரக்குள்ளே நான் கீரை கடைசல் செஞ்சுட்டு நீ என்ன போட்டேன் என்ன போட்டேன்னு கேட்டார். அதுக்கெல்லாம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு அப்புறமா டீ வந்து ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருந்தோம். மாமா வாஷிங் மிஷின் மேலே டீ கப் வச்சுட்டு டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து பின்னாடி எடுத்துகிட்டு வந்து உட்காந்து குடிச்சேங்க. பாப்பா வந்து ரெடி ஆகிட்டு இருந்தா. இப்போ கொஞ்ச நாளாக இப்படி தான் போயிட்டுருக்கு. மாமா வந்து ரெசிபிஸ் செய்கிறதுனால அவருக்கு வந்து சொல்லி கொடுக்கறதுல தான் வந்து அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேனே ஒழிய வீடியோஸ் எடுக்கிறதுல டைமே இருக்கிறதில்ல. இதுவுமே சிஸ்டர்ஸ் கேட்டுகிட்டே இருக்கிறனால தான் நான் வீடியோவுமே ஸ்டார்ட் பண்ணேன். இல்லாட்டி மாமா சென்னை போனதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். பட் இப்போ எல்லோரும் கேட்கறனால சரி ஓகேன்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ எப்படின்னா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குங்க. லேட்டாக எந்திரிச்சா கூட மாமா வந்து கூட சப்போர்ட் பண்ணுறதுனால சீக்கிரமாக குக்கிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருது. பாப்பாவுக்கு வந்து நான் தலை பின்னி கொடுக்க கொடுக்கவே மாமா வந்து தோசை ஊற்றிட்டு வந்துட்டாங்க. ஒரு சைடு பின்னிட்டா இன்னொரு சைடு பின்ன பின்ன ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே ஒரு செவன் தேர்ட்டிங்கிறப்போ பாப்பாவை வந்து ரெடி பண்ணிடுவோங்க. செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அவள் இங்கேருந்து வண்டி எடுத்துருவாங்க தாத்தாவும் அவளும். அவங்கள அனுப்பி வச்சதுக்கப்புறமா மாமாக்குமே டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி அவருக்கும் சாப்பிட்ற கொடுத்து அனுப்பியாச்சுங்க. இன்றைக்கி மார்னிங் வந்து தோசை ஊற்றி அந்த கீரை கடைசலே வச்சுட்டோம். ஏன்னா அதுவே நிறையா இருந்துச்சு, வேஸ்ட் பண்ண வேண்டாம், மத்தியானம் நானும் இருக்க மாட்டேங்கிறனால எல்லாமே வந்துட்டு தோசைக்கும் அதே கீரை கடைசல் வச்சே சாப்பிட்டுக்கிட்டோம். சாப்பிட்டு இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து கழுவருக்கு போட்டுட்டாங்க. கழுவருக்கு போட்டு ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் கழுவி எடுத்துட்டேன். அதே மாதிரி நம்ம எவ்வளோ பிஸியாக எவ்வளோ வேலை இருந்தாலுமே செல்ஃப் கேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். லேடிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குழந்தைகளையும் ஹஸ்பண்டையும் எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறீங்களோ அதை விட ரெண்டு மடங்காக உங்களை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அதை நான் எப்போவுமே சொல்லிகிட்ருக்கேன். இதெல்லாம் என்ன பொருள்னு பார்த்துட்டிங்கன்னா எங்கள் ஆன்ட்டி அங்கிள் வந்து இப்போ வந்து அந்தமான் போயிருந்தாங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்க பாப்பாக்கும் எனக்கும். ஸோ அந்த திங்ஸ் எல்லாம் தான். இது எல்லாம் வந்து எனக்கு அவங்க கொடுத்த மெமரிஸ், அந்தமானில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் தாங்க. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் எனக்கு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் தம்பியுமே ஊர்லேருந்து வரப்போ அவன் அங்கே எங்காவது லண்டனில் எங்காவது பக்கத்தில் போயிருந்தானா அதுக்கான ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவான். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தம்பி லண்டன்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இது மாமா வந்து கேரளா போனப்போ வாங்கிட்டு வந்தது. தென் இது வந்துட்டு ஆன்ட்டி அங்கிள் வந்து அந்தமான் போனப்போ வாங்கிட்டு வந்தது. இது இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாம் மெமரிஸாக நான் வந்து பீரோக்குள்ளே வச்சுருக்கேன். அதையுமே நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். அதுக்கப்புறமா நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு மூணு ஸ்பூன் வெந்தயத்தை நைட்டே வந்து சோக் பண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க. அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி இந்த அளவுக்கு பேஸ்ட் பண்ணியிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா என்னோடய ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஃபீல் பண்ணேன். ஸோ இதுக்கு கண்டிஷ்னர் போடலான்னா எனக்கு என்னோடய கண்டிஷ்னர் வந்து தீந்து போச்சுங்க. இன்னும் இந்த மந்த்துக்கு நான் போய் வாங்கலை, அதனால சரி அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேச்சுரல் கண்டிஷ்னரான நம்மளோட வெந்தயத்தையே வந்து தலைக்கு தேய்ச்சிட்டாங்க. என்ன தான் நம்ம வந்து பிராண்டட் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணாலுமே வெந்தயம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், இல்லை வந்து சளி உடனே பிடிச்சிக்கணும்னா இது ரொம்ப நேரம் தலையில் வைக்க வேண்டாம்.
இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு குட்டி குட்டி செக்ஷன்ஸாக எடுத்துகிட்டு ஹேரில், ஸ்கேல்பில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வர்றப்போ உங்களோட ஹேர் வந்து பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வெந்தயத்தோட ஸ்மெல் வந்து உங்கள் ஹேரில் இருந்துக்கிட்டே இருக்கும். த்ரூ அவுட் வீக் வந்து நீங்கள் உங்கள் ஹேரை ஸ்மெல் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இந்த கண்டிஷ்னர் போட்டு போனப்போ என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் எல்லாருமே கேட்டிருந்தாங்க, பிரியா மேம் நீங்கள் கிராஸ் பண்ணால் ஒரு நல்ல ஸ்மெல் வருது, என்ன யூஸ் பண்ணியிருக்கீங்க என்ன யூஸ் பண்ணியிருக்கீங்க ஹேருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவ்வளோ ஸ்மெல்லாக ஏன் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபேஸுமே ரொம்ப டீட்டான் ஆயிருந்துச்சுங்க. அதனால வந்துட்டு லோட்டஸ் பிராண்டோட டேன் பேக் தான் வந்து போட்டிருந்தேன். போட்டுட்டு இது காயிற வரைக்கும் என்ன பண்ணேன்னு பார்த்துட்டிங்கன்னா, பெட்ரூம் எல்லாம் போட்டது போட்டபடி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கூட்டிட்டு மேலே காயப்பட்டிருந்த துணி எல்லாமே எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சு கிளம்புனேன். தென் ஒரு சிஸ்டருக்கு டவுட் இருந்துச்சு, அக்கா நீங்கள் ஸ்கூலுக்கும் ஒர்க்குக்கு போகணுன்னு சொல்கிறீங்க, அதுக்குள்ளே இவ்வளோ வேலையை எப்படி பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னு. நான் வந்து பார்ட் டைம் டீச்சர் தாங்க. எனக்கு லாகின் டைம் வந்துட்டு ஒரு சில ஸ்கூல்ஸில் மட்டும்தான் மார்னிங், ஏர்லி மார்னிங். மற்ற ஸ்கூல்ஸ்லலாம் எனக்கு மத்தியானம் டுவெல் ஓ கிளாக் தான் நான் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும். பார்ட் டைம்ங்கிறப்போ ஒன்று மார்னிங் ஹாஃப் வரும், இல்லாட்டி ஈவினிங் ஹாஃப் வரும். எனக்கு வந்து மேக்ஸிமம் எல்லா ஸ்கூலுமே மார்னிங் ஹாஃப் தான், இல்லை சாரி ஈவினிங் ஹாஃப் தான், மார்னிங் ஹாஃப் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஸ்கூல்லேருந்து குவிட் பண்ணவுமே போகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக தெரியுது, குட்டி பாப்பாவை பார்த்துக்க முடியலையோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால ஒரே ஒரு ஸ்கூல்லேருந்து மட்டும் குவிட் ஆகிட்டு மற்றபடி நம்ம ஸ்கூல்ஸ் சின்ன சின்ன பிரான்ச்சஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸ்கூல்ஸுன்னு போகிறப்போ ஒர்க் அதிகமாக இருக்குது, ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது. அதனால் சீக்கிரமாக வந்து ரெடி ஆனேன். எப்போ போல் நிவ்யா மாய்ஸ்சரைசர் தாங்க யூஸ் பண்ணியிருந்தேன். டால்கம் பவுட்ரு என்ன யூஸ் பண்ணுவேன்னு கேட்டிருந்தீங்க. நான் டால்கம் பவுட்ரு யூஸ் பண்ணுறதுல ரொம்ப நாள் ஆச்சு. எங்கள் வீட்டில் எல்லோரும் கோகுல் சாண்டால் யூஸ் பண்ணுவாங்க. பட் நான் டால்கம் பவுட்ரு விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன் போடுவேன். தென் வந்து இந்த பென்சிலுமே ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, என்ன கலர் யூஸ் பண்ணுவீங்க, நீங்கள் வரைய போடுற மாதிரியே தெரியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ப்ரௌன் கலர் ஷேடு இருக்கக்கூடிய ஐப்ரோ பென்சில் யூஸ் பண்ணுவேங்க. ஸ்கூல்ஸ்க்கு போகிறதுனா நியூட் கலர் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப வைப்ரண்ட்டான கலர்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். தென் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வீட்டில் இருந்தாலுமே மேக்கப்பில் தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் லேடிஸ்க்கு என்னோடய வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும், ப்ரெசன்டபுளாக இருக்கணுங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே வேலைக்கு போனாலும் சரி, ஒரு ப்ரெசன்ட் லுக்கில் இருந்தீங்கன்னா உங்களை உங்களுக்கே வந்து ரொம்ப பிடிக்கும். செல்ஃப் லவ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எப்போ கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை பார்க்குறப்பவும் நீங்கள் ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணணும், உங்களை நீங்கள் லவ் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு ஒரு அழுக்கு நைட்டி போட்டுட்டு ஒரு கொண்டை ஒன்று போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கே நம்மளை பிடிக்காம போயிடும். சில டைம்ஸ் வந்து ஒரு வேலை செய்யணும்னு நினைப்போம், பட் வந்து நம்மளோட அப்பியரன்ஸ் பார்த்துட்டு சரி அப்புறம் போ, இதுக்காக ரெடி ஆகணுமா அப்படின்னு சொல்லி அந்த வேலையை தள்ளி போடுவோம். அதே மாதிரி நைட்டிலேயே த்ரூ அவுட் the டே இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். அதுக்கு நம்ம வந்து மார்னிங் வந்து நம்மளை நம்மளே ரெடி பண்ணி கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணி ஒரு பொட்டு வச்சுட்டு கண்ணாடியில் உங்களை பார்க்குறப்ப உங்களையே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதுனா அதனால தாங்க நான் என்னை யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எப்போவுமே என் ஃபேஸில் வந்து மேக்கப் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா என்னை பார்க்குறவங்க என்னை ப்ளசண்ட்டாக பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுவேன். இது நான் பார்க்குற எல்லா லேடிஸ்கிட்டையுமே நான் இதை வந்து சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஸோ நீங்களுமே கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கிளம்பி ஸ்கூலுக்கு போயாச்சு. ஸ்கூலுக்கு லெகின் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால ஸ்டி ஸ்டிச் பண்ண சுடிதார்ஸ் தான் போடணும். ஸ்கூல் கிளிப்பிங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணல, ரீசன் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஸ்கூல் முடிச்சு வரப்போ பாப்பாவையுமே கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்தோடனே மேடம் வந்து பசிக்குது பசிக்குதுன்ட்டே இருந்தால், சரி இரு டீ வைக்கிறேன் அப்படின்னா டீ வைக்கிறக்குள்ளே நான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஆரஞ்சு எடுத்து ரெண்டாக வெட்டி அதில் வந்து உப்பு மிளகாத்தூள் கலக்கி ரெண்டையும் ஸ்க்ரப் பண்ணி சாப்பிடுவா. இந்த மாதிரி யாரெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் ஸ்கூல் படிக்கிறப்போ எங்கள் ஸ்கூல்லேருந்து வெளியே வரப்போ ஒரு பாட்டி இந்த மாதிரியெல்லாம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. அது வாங்கி சாப்பிட்டு டியூஷன் போவோம். இதெல்லாம் பயங்கர மெமரிஸ். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா குழந்தையில அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் டீ வச்சுட்டு இந்த பப்ஸு அப்புறம் வந்து சால்ட் பிஸ்கட் எனக்கும் பாப்பாவுக்கும் தான் டீ வச்சுருக்கோம். மேடம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பப்பை எடுத்து டீயில் டிப் பண்ணி சாப்பிடுவா. அது வந்து அவளுக்கு அவ்வளோ பெரிய ஸ்நாக்கு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஈவினிங் செக்ஷன் கிளாஸஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக கிளம்பியாச்சு. நிறையா பேர் ஈவினிங் ஸ்நாக்ஸ் போடுங்கக்கா, ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் செய்கிற அன்றைக்கெல்லாம் போடுறேங்க. ஒரு வீக்லி ஒரு ட்வைஸ்னாச்சு வர வீடியோஸில் நான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Because இப்போ பாப்பாவை கூப்பிட்டு வந்து நானும் அவ கூடயே கிளம்பி போகணுங்கிறப்போ maximum tea, biscuit, bakery items தான் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றோம். இப்போ ஈவினிங் அவள் பாப்பா டியூஷனுமே முடிச்சுட்டு நானுமே எனக்கு இருந்த கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வர்றப்போ டைம் எயிட் ஓ கிளாக் வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து நைட்டே மாற்றியாச்சுங்க. ஏன்னா த்ரூ அவுட் the டே வந்து நான் சுடிதார்லேயே இருப்பேன். அது எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். எப்படா வீட்டுக்கு போகணுன்னே ட்ரெஸ் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வருவேன். வந்தோடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து சமைக்க ஆரம்பித்தாச்சு. பாப்பாவை கூப்பிட்டு வரப்போ ஒரு எயிட் எயிட் ஃபிஃப்டீன் ஆகிடுங்க. வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டு படுக்கிறப்போ நைன் தேர்ட்டிக்குள்ளே நைட் டின்னர் சாப்பிட்டு படுத்துருவேன். ஏன்னா அதுக்கு மேலே லேட் ஆகுச்சுன்னா எனக்கு அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறதுல பிரேக் ஆகுது. அதனால நைன் தேர்ட்டிக்குள்ளே டிஃபன் ஏதாவது ஒன்று சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு படுத்துருவோம். இன்றைக்கான பிரே நைட் டின்னர் என்னவாக இருந்துச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா தக்காளி சட்னி, கார சட்னி அரைப்போம் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு கூட வந்து தோசை ஊற்றிருந்தேன். நான் பாப்பா நான் எல்லாம் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் மாமா வரப்போ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் அப்படியே கவரோடு இருந்துச்சு. மாமா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோடனே தோசை ஊற்றி கொடுத்துட்டு அடுப்பு திட்டை க்ளீன் பண்ணிவிட்டு நைட் ஸ்கின் கேர் முடிச்சுட்டு மாமா வாங்கிட்டு வந்திருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயுமே வச்சுட்டு படுத்தாச்சு. இப்படி தான் பிஸியாக ஓடிட்டே இருக்குங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி தீபத்தையுமே மலை ஏற்றியாச்சு. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வேலைக்கு போனதுலேருந்து சாமி மாடத்தை கவனிச்சிக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஏங்க நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான். நான் அவங்கள வந்து கும்பிடாம விட்டுருவேனா? அவங்க இல்லாமல் நான் இல்லைங்க. என்றைக்குமே என்னோடய பூஜைகள் எதுவுமே தடைபெறாது. கண்டிப்பாக அது என்னோட கண்டினியூஸாக என் லைஃப் லாங் நான் இருக்க வரைக்கும் அந்த பூஜைகளும் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இனி வரக்கூடிய வீடியோஸில் கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் பிளெஜ்டு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி நைட்டுக்கு வந்துட்டு நான் ரோஸ் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நைட்டுக்கு ஆயில் யூஸ் பண்ணால் ஃபேஸ் ரொம்ப ஆயிலிக்காக ஆகாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு ஆயில் தாங்க. ஆயில் யூஸ் பண்ணுறதுனால தான் பிம்பிள்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். பிம்பிள் மார்க்கே இருக்காது என்னோடய ஃபேஸில். அதுக்கு மெயின் ரீசன் பார்த்துட்டிங்கன்னா இதுதான் இதுதான் சொல்லுவேன். நான் சின்னதாக இருக்கப்ப இருந்தே அம்மா வந்து ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து கோகனட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன், ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டீனேஜ் நான் டச் பண்ணுறப்போ அம்மா எனக்கு கொடுத்த ஒரு நல்ல ஒரு ரெமடி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயில் மசாஜ் தான். அதே மாதிரி எப்போவுமே அப்வர்ட் டைரக்ஷனில் உங்கள் ஸ்கின்னை வந்து மசாஜ் பண்ணணும், டவுன்வர்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா டவுன்வர்ட் பண்ணிங்கன்னா சாகியாக ஆகிடும், சீக்கிரமாக வந்து ஏஜ் ஃபேக்ட்டும் உங்களுக்கு வந்து ஃபேஸில் தெரிய ஆரம்பிச்சிடும். அதே தான் அப்வர்டில் பண்ணுறப்போ பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நல்ல ஒரு இது இருக்கும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கோம்ப் வச்சுட்டு ஸ்கேல்ப்பை நல்லா சீவி கொடுங்க. அந்த இப்போ நம்ம சீவி கொடுக்குறப்போ ஏற்படக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் வந்து உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணாதான் நமக்கு வந்து எப்போவுமே வந்து ஏஜ் வந்து சீக்கிரமாக தெரியாது. கொஞ்சம் யங்காகவே கொஞ்ச நாள் வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் லேடிஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி டிப்ஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் கண்டினியூஸாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.